Vaazha Meenukkum VilangaMeenukkum கல்யாணம், அந்த சின்ன குனி கூட்டம் எல்லாம் ஊர்கோணம், அந்த நடுக்கடலில் நடக்குதையா திருமணம், அந்த சிறப்பொடி ஆளுக்கெல்லாம் கும்மாளம். கல்யாணம்மா கல்யாணம், கல்யாணம்மா கல்யாணம், கல்யாணம்மா கல்யாணம், கல்யாணம்மா கல்யாணம். நன்றி நன்றி, வாழ்த்துக்கள்.
நான் இங்க தானே உட்காந்தேன்.
இவ்வளவு தூரம் சொல்லி
சார் அந்த சைடு வந்துடலாம் சார்.
அச்சுதாய நமக,
சார்
அனந்தாய நமக,
அந்த சைடுனா
நட்சத்திரம் கன்னிராசி சக குடும்பம் சேம ஆரோக்கிய ஐஸ்வர்யா தனம் தானியம் பகபுத்திர லாபம் சகசம் பத்ரம் தீர்க்கம் தீர்க்கமாஷ்மான் பவ. அடுத்து
தம்பி போன் தம்பி உள்ள வராத, இப்படி வா.
கோவிந்தாய நமக. மே நட்சத்திர பலன் தொட்டுண்டு சரி, கை ரெண்டு கை. அடுத்து யார்? அச்சுதாய நமக. குடிங்க. அச்சுதாய நமக, அனந்தாய நமக, கோவிந்தாய நமக. தீர்க்கமா தீர்க்கமா. ஓம் நமச்சிவாய. சுவாமி அடுத்தது
பின்னாடி போங்க, அப்படியே பேக் வாங்க.
நல்லபடியா ஓடணும், நல்லா எந்த குறையும் வராம, தடங்களே இல்லாம, ஃபினான்ஸ் இல்லாம எல்லா பாட்டும் ஹிட் ஆகணும். மியூசிக் டைரக்டர் வந்து போட பாட்டு எல்லாமே ஹிட் ஆகணும். எல்லாம் வந்து பிரார்த்தனை பண்ணிங்கோ, எந்த தடங்களும் வரக்கூடாது. நான் வந்தா என்ன கூப்பிடல ஒன்ன கூப்பிடல அப்படிலாம் சொல்லக்கூடாது. எல்லாரும் கோஆப்ரேட்டிவா டீம் ஒர்க்கா, நீ சண்டை போடாம என்ன கூப்பிடல, போஸ்டர்ல என் போட்டோ ஓட்டல, இது பண்ணல அப்படி பண்ணலாம் இல்லாம எந்த தடுங்கல் இல்லாம எல்லாம் முன்னாடி இருந்து அவருக்கு துணையாக நின்று பின்னாடி இருந்து எல்லாம் இப்ப படம் போடும் போதே நல்லா ஹிட் ஆகி அடுத்த படம் அவர் எடுக்கணும். அது மாதிரி ஓடணும் படம் நல்ல ஜேஜேன்னு ஓடணும். இது நல்ல மனசோட பாபாவை நினைச்சுங்கோ, முஸ்லீமா இருந்தா அல்லாவை நினைச்சுங்கோ, இயேசுவை நினைச்சுங்கோ, கிறிஸ்டினா இருந்தா அவாவா குலதெய்வத்தை நினைச்சுட்டு ஒரு நிமிஷம் நல்லா பிரார்த்தனை பண்ணிங்கோ. அவருக்கு துணையாக இருப்பேன் அப்படின்னு மனசுல நின்று பிரார்த்தனை பண்ணிங்கோ. ஓகேவா? அவர் பார்த்தாலே தெய்வ கடாட்சமா இருக்கு. நான் சும்மா இதுக்கோசரம் சொல்ல, நானும் ஒரு ஆக்டர், சீரியல் ஆக்டர். நான் பாபா கோவில் வச்சிருக்கேன். அதனால பாபா கூட இருந்துட்டு பிள்ளையார் வந்து ஆரம்பிப்பார், எல்லா சாமியும் கூட இருப்பார், பாபா வந்து முடிச்சு வைப்பார் எல்லாத்தையும். அதனால கூட பாபா ஜெய் சாய்ராம் அவர்கிட்ட சொல்லி கூட இருந்துட்டு முன்னாடியே வந்துட்டு நாராயணாய வித்மகே வாசுதேவாய தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். சுமுகாய நமக ஏகதந்தாய நமக தேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
ஞாபகம் வச்சிருக்காருங்க கரெக்டா. அதான் தெரியும் அவருக்கு.
தேவி நாராயணி நமோ சர்வன்னே சர்வ தனம் தானியம் பகுபுத்திரலாபம் சகசம் பத்திரம் தீர்க்கமாயுஷ்மான் பவ தீர்க்கமாயுஷ்மான். ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய தனம் தானியம் பகுபுத்திர லாபம் சகசம் பத்திரம் தீர்க்கமாயுஷ்மான் பவ.
முக்கியம் இல்லை.
சாய்ராம் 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 சாய்ராம். எல்லா பாட்டும் ஹிட்டாலும் சூப்பரா இருக்கும். எல்லாரும் உங்க பாட்டா தான் சொல்லணும். லாபம் சகசம் வஸ்திரம் தீர்க்கமா லாபம் சகசம் வஸ்திரம் தீர்க்கம் தனம் தானியம் பகுபுத்திர லாபம் சகசம் வஸ்திரம் தீர்க்கம். உங்க டான்ஸ் எல்லாருமே ஆடணும்,
வேற ஸ்டெப்.
பெரிய ஆளா வரணும். சாய்ராம் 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 இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? எல்லாம் வந்து நல்ல மனசோட சொல்றேன். நல்லா கர கர காத்தால 7 மணிக்கே வந்துட்டார். சரண்யே திரும்பகேவி சர்வன்யை சர்வரிதி சர்வ துக்க பயங்கரி சர்வ பாப ஹரிதேவி மகாலட்சுமி மங்கள மங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரும்பகேவி சர்வன்யே சர்வரிதி சர்வ துக்க பயங்கரி சர்வ
இங்க பார்க்கலாம்.
கோவிந்தா ஏழுகொண்டலவடா வெங்க கோவிந்தா கோவிந்தா ஏழுகொண்டலவடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா.
கிளாப் போடு. ஆமா, இந்த பக்கம் வந்து நிக்க வச்சிருக்கேன். மேலே எடுத்து வைக்கி.
ஓம் நம சிவாய. நாதன் தாழ்வாரம்.
சக்தி.
ஓம் சாய்ராம் மகராஜ் கி ஜெய், சாய்ராம் மகராஜ் கி ஜெய், சாய்ராம் மகராஜ் கி ஜெய். ஓம் நமச்சிவாய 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 நமச்சிவாய.
அப்படியே கிளாப் போடாதீங்க, கிளாப் போடாதீங்க. அவ்வளோதான்.
மொத்தம் 3 அடி அடிங்க.
ஹலோ, அனைவருக்கும் எனது காலை வணக்கங்கள். ஃபர்ஸ்ட் படம் லாரா பண்ணோம். அந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களால் ஓரளவுக்கு சிறப்பாகவே படம் போச்சு. அதுக்கு முதல் காரணம் பத்திரிகைகளும் மீடியாக்களும் உங்களை மாதிரி நண்பர்கள் தான் அந்த படத்தை மக்கள்கிட்ட மிகவும் சேர்த்தீங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் படம் அறுவடை, இந்த படத்தையும் உங்களையும் மக்களையும் நம்பி தான் இந்த சென்னைக்கு வந்திருக்கிறேன். இந்த கோயம்புத்தூர்ல ஒரு சின்ன ஒரு தொழில் செஞ்சு அங்கே கஷ்டப்பட்டு அந்த காசை எடுத்து தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த இண்டஸ்ட்ரியை பற்றி ஓரளவு தெரிஞ்சுதான் அடுத்த படத்தை நான் எடுக்க வந்திருக்கிறேன். எனக்கு நீங்கள் முழு சப்போர்ட் பண்ணி அடுத்த வார வாய்ப்புகளும் எனக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் ரகுஷ்ரான் குமார். நான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணிட்டு இருக்கேன். சாரோட ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன்லயும் எனக்கு வாய்ப்பு கொடுத்தது சார் நன்றி. அதே மாதிரி இதுலயும் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. சார் சொன்ன மாதிரி லாரா அவங்க எல்லாம் சப்போர்ட் இல்லாம கண்டிப்பா இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. ரொம்ப நன்றி அதுக்கு. அண்ட் thank you sir வாய்ப்பு கொடுத்ததுக்கு. ஆல்ரெடி ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. Thank you.
என் பேர் ராமலிங்கம், கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். முன்னாள் தயாரிப்பாளர். லாரா திரைப்படம் உண்மையிலேயே சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அதே போல இந்த படம் வந்து அவரே தயாரித்து இயக்கிட்டு வரோம். இந்த படம் மிக சிறப்பாக வெற்றி பெற அனைவரும் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் கடலூர் நடிகர் சங்கத்திலிருந்து KR Radha ஐயா எங்களுக்கு ஒரு சிறப்பான போஸ்ட்மார்ட்டம் டாக்டரா எனக்கு ஒரு வாய்ப்பு லாராவில் கொடுத்தாரு. அவரோட நான் கூட இருந்து பணிபுரிஞ்சேன். ஒரு நடிகரா இல்ல, ஒரு தொண்டனா அவருக்கு கூட இருந்து உழைச்சேன். அதே மாதிரி நீங்க எல்லாரும் இந்த அறுவடை படத்துக்கு ஒத்துழைப்பு தந்து அவர் நம்ம வீட்டு பிள்ளை, அவருக்கு நீங்க ஆதரவு தரணும். அவருக்கு இன்று பிறந்த நாள், அவருக்கு உங்களோட வாழ்த்துக்களை முதல்ல சொல்லுங்க. நன்றி. கடலூர் நடிகர் சங்கத்தின் சார்பாக இந்த அறிவழகன் சார் அவர்கள் இந்த சால்வை
லான்ஸ் கிளப்ல இருந்து வாழ்த்துக்கள் சொல்லி தான் அனுப்பிச்சிருந்தாங்க. அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை அரிமா சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த படத்தில் வந்து நான் டான்ஸ் மாஸ்டர். ஆக்சுவலாக என்னோட நேம் வந்து கொம்பு முருகன் என்ற AMJ அந்த இனிஷியல் போட்டிருப்பாங்க. இந்த படம் வந்து எனக்கு வந்து ஆக்சுவலாக லாரா டைரக்டர், லாரா படத்தோட டைரக்டர் வந்து ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் படமே நான் பண்ண வேண்டியது, பட் அது கொஞ்சம் இதாயிடுச்சு. அதனால இந்த படத்துல சார் வந்து எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க.
இந்த வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் வித் ப்ரொடியூசர் அவருக்கு ரொம்ப நன்றி. அது இல்லாமல் சாங் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே வந்து சாங் வந்து மிக டெம்போ டெப்தா இருந்தது. எனக்கு சாங் அனுப்புனாங்க, பிடிச்சது. மியூசிக் டைரக்டர் வந்து அருமையா பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு கோஆப்ரேட் பண்ணி எங்களுக்கு கேமராமேன் சார் நல்லபடியாக பண்ணி கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த இயக்குனர் வித் ப்ரொடியூசர் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். கார்த்திகேயன் சார் டைரக்டர் ப்ரொடியூசர் அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது சாருக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அது இப்போதான் தெரியும் எனக்கு. வாழ்த்துக்கள் சார். இந்த படம் நல்லா வரணும். இந்த படத்துல எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்து அவருக்கு இந்த படத்தை நல்லா மேன்மேலும் வளர்றதுக்கு, இது முடிச்சுட்டு இன்னும் அடுத்த படமே ஒரு நல்லா செய்யறதுக்கு இவருக்கு நீங்க எல்லாரும் உறுதுணையா இருக்கணும்னு சொல்லி எல்லாரையும் வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
போடுங்க அண்ணனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு உங்களுடைய பெருத்த கரகோஷத்தோட அண்ணனுக்கு வாழ்த்துக்களை நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.
இன்று பிறந்த நாள் காணும் அன்புக்கும் பாசத்துக்குரிய ப்ரொடியூசர் அவர்களுக்கு என்றென்றும் அவர் உடல் ஆரோக்கியத்துடன் பொன்னோடு பொருளோடு புகழோடும் நல்ல வளமோடு வாழ்வான வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, அவர் தயாரிக்கும் இந்த அறுவடை படம் இதுல வந்து மியூசிக் டைரக்டர், ஆக்டர்ஸ், எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லாமே என்றென்றும் நலமுடன் இந்த அறுவடை நல்ல முறையில் வர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா வல்லவரையும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Vaazha Meenukkum VilangaMeenukkum கல்யாணம், அந்த சின்ன குனி கூட்டம் எல்லாம் உருகோணம், அந்த நடுக்கடலில் நடக்குதையா திருமணம், அந்த சிறப்பொடி ஆளுக்கெல்லாம் கும்மாளம். கல்யாணம்மா கல்யாணம், கல்யாணம்மா கல்யாணம், கல்யாணம்மா கல்யாணம், கல்யாணம்மா கல்யாணம். நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள்.
வாங்க வாங்க.
சாருக்கு ஹாப்பி பர்த்டே சார். ஆக்சுவலி போன வருஷமும் லாரா கூட நாங்கள் சேம் அவரோட பர்த்டே அன்னைக்கு தான் நாங்கள் டீசர் லான்ச் பண்ணோம். டீசர் ஃபர்ஸ்ட் லுக் லான்ச் பண்ணோம். அது வந்து சத்யராஜ் சார் கையில. அதே மாதிரி இன்னைக்கு அவரோட பர்த்டே அன்னைக்கு படத்தோட பூஜை பண்றோம். ரொம்ப எனக்கு தெரிஞ்சு ரொம்ப இது ரொம்ப ஸ்பெஷல் அக்கேஷனா வரும்னு நினைக்கிறேன். அண்ட் ரொம்ப thank you sir. இந்த படத்துல ஆக்சுவலி இது வரைக்கும் 3 சாங் கம்போஸ் பண்ணியிருக்கோம். ஒரு சாங்க்கு மட்டும்தான் அதாவது ஃபுல்லா ரெக்கார்டிங் வரைக்கும் முடிச்சிருக்கோம். அண்ட் ரெண்டாவது சாங் வந்து இன்னைக்கு நாளைக்குள்ள நாங்கள் ரெக்கார்டிங் பண்ண பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் இன்னொரு சாங் வந்து நம்ம சித்ரா அம்மா பாடுறாங்க. ஸோ அதுவும் சீக்கிரம் ரெக்கார்ட் பண்ணிட்டு நாங்கள் சீக்கிரம் ஆடியோ லான்ச்
அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
வாங்க, இப்படி.
இப்போது இங்கே இருக்குது.
பெரியாளா வரணும். சாய்ராம்.
நான் என்ன மடம் ஏடா மொத்தமா கத்துறீங்க?
பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். Happy birthday sir. Lara படம் எந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சதோ அதை விட மிகப்பெரிய அளவுல இந்த அறுவடை திரைப்படம் வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் சார், ப்ரொடியூசர் சார் எல்லாருக்கும் என்னுடைய wishes. Thank you sir.
Sir, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அறுவடை படத்துல எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்காண்டி சாருக்கு ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் சார்.